Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மிக முக்கியமான ஒரு சிறப்பு விருந்தினர் இருக்காங்க. அதாவது ஜல்லிக்கட்டு தடைப்பட்ட காலத்துல இருந்து அந்த ஜல்லிக்கட்டை மீட்கணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பாதுகாப்பு அளித்த விதமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம கூட இருக்காரு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு பேரவை தலைவர் பி ராஜசேகர் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
சார், அதாவது ஜல்லிக்கட்டு அப்படின்றது வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய ஒரு வீர விளையாட்டா நம்மளுடைய அடையாளமா இருக்கு. அது திடீர்னு கொஞ்ச காலம் தடைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதை மீட்கிறதுக்கு நீங்க வந்து வழக்கெல்லாம் தொடுத்து போராட்டம் எல்லாம் பண்ணுனீங்க. இப்போ ஜல்லிக்கட்டு எப்படி இருக்குங்கய்யா?
அதாவது அது சொல்லணும்னா ஒரு அக்கினி பரீட்சை.
ம் ம்
சீதையை தீக்குளிச்சு வந்தது மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு பலகட்ட போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் நீதிமன்றங்களில், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்களில் விதவிதமான கோணங்களில் போய் தடை போடுறது, அதை நீக்கிறது, இப்படியெல்லாம் வந்துட்டு இதுக்கு முத்தாய்ப்பு வச்சது மாதிரி ஒரு மாபெரும் புரட்சி ஜல்லிக்கட்டு போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க இந்தியர்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்கிற தமிழர்கள் பூரா ஒன்று ரெண்டு ஒரு மிகப்பெரிய அறப்போராட்டம் நடத்தினாங்க.
ம் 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 பதினேழுல ம் ம் ஓகே.
இந்த போரா போராட்டத்தின் வாயிலாக ஒரு சட்டமே இயற்றப்பட்டு அந்த சட்டத்தின் வாயிலாக பாதுகாப்பான ஜல்லிக்கட்டு நடந்தது.
மீண்டும் ஓகேங்க. நீங்க இது வரைக்கும் வந்து நிறைய வெற்றி பெறக்கூடிய வீரமான காளைகளையும் வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்ப கூட ஒரு பத்து காளைகள் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் பார்த்தோம். அதுல முக்கியமா ஒரு மனிதர்களுக்கு தான் நாங்க நினைவிடம், தலைவர்களுக்கு தான் பார்த்திருக்கோம். மனிதர்களுக்கு கூட நினைவிடம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு சமாதின்றது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நீங்க அப்பு அப்படின்ற காளைக்கு ஒரு நினைவிடம் அதோட சிலையை வச்சு, திருவுருவ சிலையை வச்சு வச்சிருக்கீங்க. எப்படி அதுக்கு அந்த அப்புவுக்கு அப்படி ஒண்ணு பண்ணணும்னு தோணுச்சு?
அதாவது நாங்கள் குழந்தை பருவத்திலிருந்து நம்ம வீட்டில் ஜல்லிக்கட்டு காளைகள் பாரம்பரியமாக பெரிய குடும்பங்கள்லாம் ஜல்லிக்கட்டு காளை வச்சிருக்கிறது ஒரு கௌரவமாக நினைப்பாங்க முன்னாடி.
ம் ம் ம்
இப்போ எல்லார் வீட்லேயுமே ஜல்லிக்கட்டு காளை இருக்குது.
இருக்கு.
அன்னைக்கு பெரிய, அதாவது ஒரு பண்ணை வீடு, பண்ணையார் வீடுன்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுக்கு எதை எது அதிகப்படியாக செலவழித்து தனியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல.
பண்ணையார் அப்படின்றவங்க தான்.
இப்போ எல்லாருமே வளர்க்குறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம சின்ன குழந்தை பருவத்திலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ எத்தனையோ காளைகள் நம்மகிட்ட திறமையான காளைகள், நல்ல வெற்றி பெற்ற காளைகள்லாம் இருந்துச்சு.
ம்
இந்த அப்பு காளை வந்து எங்கிட்ட நாங்கள் சமீபத்தில் இடையில தான் வாங்கினேன்.
ம்
நம்ம வீட்டில் பிறந்த மாடு இல்லை, அது ஜல்லிக்கட்டுகளில் பார்த்து தான் அதை வாங்கினோம்.
ஓகே. ம்
அந்த வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சரி, மதுரை மட்டுமல்ல, திருச்சி, புதுக்கோட்டை, எந்த ஊர் மா எந்த மாவட்டத்துக்கு போனாலும் ஒவ்வொரு விதமாக வெ அந்தந்த கூட்டங்களை அப்படி அப்படி சமாளித்து வெளியே வந்து நமக்கு ஒரு பேரும் புகழும்.
ம் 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 ம்ஹும். ம்ஹும்.
இந்த அப்புன்ற மாட்டுக்கு பிஆர் அப்பு, பிஆர் மாடு வருது, அப்பு மாடு வருதுண்டா அதுக்கு இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு அந்த அப்பு மாடை நேராக பார்க்காதவங்க கூட அப்புக்கு ரசிகர்களாக இருக்காங்க.
ஆ ம் இருக்கா?
இப்போ எப்படி எம்ஜிஆருக்கு ரசிகர்கள், எம்ஜிஆர் செத்து பத்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு, முப்பது வருஷம் ஆக போகுது, ஏ இன்னைக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா, முப்பது வருஷம் மேலே ஆகி போச்சு. ஆ
அந்த மாதிரி அப்புக்கு அது இறந்த பிற்பாடு வந்த பசங்க கூட அப்பு அப்புன்னு யூடியூப்பில் போட்டு பார்த்துட்டு ஒரு ரசிகர்கள் நிறையா இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா.
ரெண்டாவது, நம்ம ஜல்லிக்கட்டு நான் நடத்துகிறவன்.
ம்.
மாடு சின்ன வயசில் மாடு பிடிச்சோம், காளைகள் வளர்க்குறோம்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ நூற்றுக்கணக்கான ஜல்லிக்கட்டுகள், பெரும்பான்மையான ஜல்லிக்கட்டு, முக்கியமான ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வர்றோம்.
ம்ஹ்ம்.
மதுரையை தாண்டி திருப்பூர், கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, திருச்சி, இப்படி பெரிய பெரிய ஜல்லிக்கட்டுகளுக்கெல்லாம் நம்ம போயிட்டு தான் வர்றோம்.
ம். ம். ஓகே.
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான காளைகளை பார்க்குறோம்.
ம்.
அப்போ நினைவு கூறும்போது நம்ம மாடு மாதிரி ஒத்த மாடை கூட காணமாடா.
<laughs> திறமையா இருக்கு.
நிறைய மாடுகள் நல்ல திறமையான மாடெல்லாம் இருக்குது, இருந்தாலும் நம்ம மாடு மாதிரி ஒரு மாடு இல்லையே அப்படின்ற போது, ரெண்டாவது அந்த அப்ப மாடை பற்றி எங்கே போனாலும் இந்த கூட்டம் கும்பலுக்கு போனால் அந்த சின்ன பயல்களோட அந்த ஐயா என்னங்கய்யா அப்போ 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 எப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது நமக்கு அது ஒரு நினைவு இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். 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 இருந்துட்டு. ம்.
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி எங்கள் குடும்பத்தில், எங்கள் குடும்பம்ன்றது எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா யாரும் இறந்ததுக்கும் மயானத்தில் தான் அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ம். ம். தாத்தா காலத்துல இருந்து. ம். ம். ஆ.
அவங்களுக்கு ஒரு சமாதி கூட வைக்கல.
வைக்கல.
நாங்கள் வந்து அடக்கம் பண்ணும்போதே இந்த காளையை எங்களுடைய சொந்த தோட்டத்தில் தான் அடக்கம் பண்ணோம்.
ம். ம்.
அடக்கம் பண்ணிட்டு அந்த அடக்கம் பண்ண பிற்பாடு அந்த இடத்துலையே நினைவு மண்டபம் கட்டி அதுக்கு ஒரு சிலை எழுப்பி ஒரு அதனுடைய ஆசிகள் இருக்கிற காளைகளுக்கு கிடைக்கட்டும், ஒரு இன்னும் காளைகள் வந்து நம்மகிட்ட நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம ஒரு அதை ஏற்படுத்தி வச்சிருக்கோம்.
ம். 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 இப்போ அது அப்பு காளை இறந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லைங்களே?
பதினாறு
அ இவ்வளவு காலம் அது சிலை செய்யறதுக்கான டைம் எதனால?
இல்லை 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 இடையில இந்த கொரோனா ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
ம். ஆ.
அதுக்கு முன்னாடி கல்லுலேயே கருங்கல்லுலேயே சிலை வடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தோம்.
கருங்கல்ல ஸ் ம்.
அதை அட்வான்ஸ் வாங்கிட்டு அவர் ஒருத்தர் அவர் இந்த கொரோனாவில் கா இதாகிட்டார்.
காலமாயிட்டாரு.
ஆமாம். அடுத்து அதை வடிவமைக்கிற பொழுது செங்கலம் செய்யலாமா கல்லில் செய்யலாமா அப்படி இப்படின்னு வரும்போது இந்த கலர்கள்லாம் வராது, அது ஒரு உருவம் மட்டும்தான் தெரியும்.
ம். ம். ஆமாமா.
அதனால் இது இதுன்னா நம்ம அப்பப்போ கலர் கொடுத்துக்கலாம்ன்ற மாதிரி வச்சு ஒரு சிறிய அளவில் நம்மளுக்கானது தானே, இதில் நம்ம என்ன பெரிய பப்ளிக்லேயே வச்சுருக்கோம் அப்படின்னு பண்ணி கலர்லேயே ஒன் ஒன்.
ம். ஆமா, ஆமா. அது சிலை அப்படியே அப்புவோடைய கலர்லயே, அப்பு மாதிரியே அது அப்புவோட சைஸ்லயே வேற பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
ஆ மற்ற காளைகள்ல இருந்து இது எங்க வேறுபட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு இடத்துல கூட அது தோக்கல, தொட விடல.
இல்லை, அது எப்படின்னா ஒரு சில மாடு கண்ணு கண்மூடித்தனமாக பாயும், இது அப்படி பாயாது.
ம். ஓகே. ஓ! பாக்கும் கூட்டத்த.
இல்லை, அது வந்து கூட்டத்தில் போய் வம்பா வளைச்செல்லாம் பாயாது, வரும்.
ம், ம், ம்.
யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும்தான் பாயும்.
ம். ஓகே.
இல்லைங்க, ஏப்ப ஜல்லிக்கட்டு காளைன்னா இப்போ என்கிட்ட இருக்கிற காளைகளே ஒரு சில காளைகள் நல்ல குணமாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு சில காளைகள் மாடை அவுத்துக்கிட்டு இருக்கையிலேயே டக்குன்னு அப்படின்னு அடிச்சோன்னே காயப்படுத்திப்படும், குத்திப்படும்.
ம். ஓ! ம்.
அதாவது விளாடம் கட்டும் போதோ அதை குளிப்பாட்டும் போதோ குத்தி காயப்படுத்திப்படும். எப்போவாது ஆஸ்பத்திரியில் வந்து தையல் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம், ம். அப்படிதான்.
ஒரு வேற ஆளுகள்லாம் பிடிக்க முடியாது. ஜல்லிக்கட்டில் அவுத்து விட்டு அதை பிடிக்க ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் கூட அலைஞ்சு போது பிடிக்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டில் திறமைன்ட்டு மட்டும் பார்க்குறோம்.
ம்.
அடுத்து அது அணுகுமுறைகள் ரொம்ப கஷ்டம், மூர்க்கமாக இருக்கும்.
ரொம்ப மூர்க்கமா இருக்கும்.
நடைமுறையில் நீங்கள் குளிப்பாட்டும் போது குளிப்பாட்ட முடியாது.
ம்.
அதை தீவனம் வைக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா குத்தி தூக்கி போட்டுரும்.
ம்ஹ்ம்.
ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ரொம்ப எச்ச- பழகுனால தவிர ஒரு ஆள் பிடிக்க முடியாது.
ம். பிடிக்கும்.
அப்படியே பழகுனாலே சில நேரத்தில் குத்தி போடும்.
குத்திரும்.
அப்படி இருக்கிறனால இந்த மாடு எப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு பால் மாடு வச்சிருக்கிற மாதிரி இந்த அப்ப மாடு
ம். ம். அப்பு. அவ்வளோ சாதுவா இருக்கும்.
அவ்வளோ சாதுவாக இருக்கும்.
ம்.
முன்னால் போயிட்டு பின்னால் எடுத்துகிட்டு போவாங்க, அது பாட்டுக்கு போகும்.
போயிட்டு இருக்கும்.
அவன் தீவனம் வைக்கும்போது இவன் கையில் அள்ளி கொடுப்பேன் திங்க.
ஆ.
நீங்கள் சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வரும்போது அந்த ஓ எங்கனையா நிப்பாட்டி டீ குடித்தாங்கன்னா இப்படி எட்டிக்கிட்டு பார்க்கும்.
ம். ஓ!
அதுக்கு ஒரு டீயை வாங்கி அந்த கப்பில் வாயில் கொடுப்பாங்க குடிக்க.
<laughs> சாப்பிடும்.
கடல மிட்டாய் வாங்கி கொடுப்பாங்க, வாழைப்பழம் வாங்கி கொடுப்பாங்க.
அ.
இந்த பசங்களை இந்த மாட்டு மேலே பிரியம்.
ம்.
அது மேலே படுத்து தூங்கிக்கிட்டு வருவாங்க.
ம்ஹ்ம்.
அது கவட்டுக்குள்ளே அப்படி காலை வச்சு கையை வச்சு இப்போ சும்மா படுத்திருப்பாங்க.
ம்.
ஒன்றுமே செய்யாது.
சரி.
அவ்வளவு இயல்பாக, அவ்வளவு பக்குவமாக, அவ்வளோ இருக்கும்.
ம்.
ஜல்லிக்கட்டில் அவுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, பம்பரமாக ரொங்கி போடும்.
ம். <laughs>
பிடிச்சி கயிறை போட்டாச்சே பசுமாடு மாதிரி வரும்.
ஆ. மாறிடும்.
அந்த குணம் அமையாது.
அமையாதுல்ல.
ஜல்லிக்கட்டு மாட்டில் அமையிறது ரொம்ப கஷ்டம் இருக்கும்.
ம்.
ஒரு சிலர் வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போ மைதானத்தில் பார்க்குறோம்.
இருச்சு.
ஒரு சிலர் போய் மாட்டுக்காரன் போய் ம கட்டி அணைச்சி பிடிப்பான்.
<chuckles> ம். ஆமா.
அது ஆயிரத்தில் ஒன்று, லட்சத்தில் ஒன்றா இருக்கும்.
ஒண்ணு. ஆமா.
இது வந்து நம்ம ஓனர் பிடிக்கிறது இல்லை.
ம்.
யார் பிடிச்சாலும் அது பாட்டுக்கு போகும்.
ஓகே.
ஜல்லிக்கட்டில் அவுத்தாச்சுன்னா அது குணம் தனி.
அது குணம் வந்துரும். இதுவரைக்கும் அது ஒரு நூறு போட்டிகள் போயிருக்குமாய்யா? அது? ம்.
நீங்கள் வேற, ஒரு வருஷத்துக்கு நூறு போட்டிக்கு போகும்.
வருஷத்துக்கு நூறு போயிடும். ஏங் ம்.
ஒரு அஞ்சு மாதம் நடக்குதுங்கய்யா இந்த சட்டத்திட்டங்கள் வந்து. இப்போ ச சட்டப்படியே அஞ்சு மாதம் நடக்குது.
ம்.
அஞ்சு மாதம் நடக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு வாரத்தில் ரெண்டு ஜல்லிக்கட்டுக்கு போயிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு அழைப்பு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ மதுரையில் நடக்குதுன்னா மதுரையில், புதுக்கோட்டையில், திருச்சியில் மாறி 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 போய்கிட்டே இருப்போம்.
வ வந்துட்டே இருக்கும். ம்.
இப்போ அதுக்காக இந்த அதிகமான மாடுகள் வச்சுருக்கிறது மாற்றி மாற்றி.
ஓகே, ஓகே.
இப்போ அவனியாபுரத்துக்கு ரெண்டு மாடு, பாலமேட்டுக்கு ரெண்டு மாடு, அலங்காநல்லூருக்கு ரெண்டு மாடு, அடுத்து இன்னொரு ஊருக்கு போய் திருப்பி டான் மாதிரி மாறி வரும்.
ம். ம். ம்.
அப்படி இப்படி ஆ ஒரு நாலு நாள் ஓய்வு இருந்தால் போதும்.
ஏன்னா மாடும் டயர்ட் ஆயிடும்ல பயணத்துல. அதனால மாத்தி மாத்தி தான். போதும். அது சரியாயிடும்.
நாலு நாள் இருந்தால் சரியாக போயிடும்.
ம்.
ஒரு சிலர் ரெண்டு மூணு நாள் கூட, ஒரு ரெண்டு ஒரு நாள் மறுநாளே கூட அவுக்குறான்.
ம், ம், ம்.
இப்ப மொத்தம் இப்போ ஒரு ஒன்பது காளைகள் இருக்கா? பத்து காளைகள்?
இருக்குது பத்து பன்னெண்டு காளை இருக்குது.
பத்து பன்னெண்டு இருக்கு இப்போ. இப்போ இதுல வந்து இப்ப இருக்கிறதுல எது ரொம்ப பெஸ்டா உங்கள்ட்ட இருக்கு?
இப்போ இந்த செவலை மாடு ஒன்று பெரிய மாடு பார்த்துருப்பீங்க.
ஆ, செவல.
அது வந்து எப்படின்னா பவரை அடித்து வெளியே வரும்.
ஓ!
என்ன எப்படி முயற்சி பண்ணாலும் கட்டும்போது கட்டை கொடுக்காது. அப்படி கட்டிட்டா ஒரு சுற்றுல எடுத்துருந்துடும்.
ம். எடுத்துறேன். ஓகே.
அதே மாதிரி இந்த காரி மாடு ஒன்று இருக்குது, பெரிய காரி மாடு.
காரி, ஆமா. ம்.
அது அப்படி இந்த சரட்டுன்னு வெளியே வரும், அப்படி சுற்றி ரவுண்டு போட்டு கட்டின உடனே தூக்கி எறிஞ்சிடும்.
ம். தூக்கி எறிஞ்சு. அதுதான் அந்த போட்டோவே மூணுமே என்ட்ரன்ஸ்லயே வச்சிருப்பீங்க.
ஆமாம், அது வந்து அது வந்து அது மூணு மாடுமே இயற்கை எழுதிருச்சு.
அப்பு நடுவுல காரி செவலர். எழுதிருச்சு அது. அங்கேயும் அதுக்கும் அங்கதான் சமாதி.
ஆமாம், அந்த மூணு மாட்டில் அந்த காரி மாடு இருக்குது பாருங்கள், ரெண்டு காரு, பன்னிரெண்டு பைக்கு, ஒரு மிக்சிபிசி டிராக்டர் பரிசு வாங்குச்சு அந்த மாடு,
ம். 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 ஓஹோ! வாங்கிச்சு அது. காரி.
காரி மாடு.
ம்.
அது அது ஒரு அபூர்வமான மாடு.
ஓ! அந்த செவல அது இறந்துருச்சு.
செவலை அது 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 ஒரு அபூர்வமான மாடு.
ஓ!
அதனால எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம செஞ்சோம்னா வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கா.
வித்தியாசம்.
நினைவு கூர்றதுக்காக ஒரு ஸ்டில்லை மட்டும் வச்சுட்டு அப்போ மட்டும் அப்புன்றது உலக அளவில் தெரியும்.
ம். ஆமாமா.
ஜல்லிக்கட்டுன்னு பார்க்குறோம் பூரா அப்போ பார்த்துருவோம்.
YouTubeல ஃபுல்லா அப்பு பாக்குறவங்க இருக்காங்க.
ஆமாம்,
ம்.
அதனால் அப்புக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துலேயுமே ஒரு ஈர்ப்பு, ஒரு மரியாதை.
ம்.
ஜல்லிக்கட்டு காளைகள் அந்த மாடு இறந்தோன்னங்கய்யா, அந்த மாடை அடக்கம் பண்ண போகையில் பொதுவாக மாடுகள் இறந்துட்டால் காலை கட்டிட்டு இந்த கயிறை கம்பை உள்ளே கொடுத்து மரத்தை கொடுத்து தான் தூக்குவோம்.
ம். ம். ஆமா. ம்.
காலை கட்டுங்கடா கம்பு கொடுங்கடான்னொன்னே பசங்கள்லாம் சேர்ந்து கயிறு கம்பெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டாங்க.
ம். ம்.
எரிஞ்சிட்டு எல்லாருமே கையில் இப்படி தூக்கிட்டாங்க.
ஓ! அந்த அளவுக்கு.
இப்படி தூக்குனேன் எல்லாருமே, மொத்த இளைஞர் போல சேர்ந்துட்டேன்.
ம். ஓ!
சேர்ந்து ஒரு மனிதர்களை தூக்கி போன மாதிரி தலைக்கு மேலே இப்படி கொண்டு போனால் அதில் படத்துலேயே வீடியோ வரும் பாருங்க.
ம்ஹ்ம். ஓகே.
அப்போ இருது இதுன்னு போட்டால்
அந்த அளவுக்கு அப்பு மேல மரியாதையும், பாசமும் அந்த பசங்களுக்கு
அவ்வளோ மாதிரி அவ்வளோ பாசம். அந்த மாடை அத்தனை பேர் நூற்றுக்கணக்கான பேர் பிடிச்சி துண்டா கொண்டாந்து அந்த சமாதி பண்ண இடத்துல கொண்டாந்தாங்க.
அப்படியே தூக்குனாங்க.
இதெல்லாம் ஒரு அபூர்வம்.
அது
யாரும் பிளான்லாம் பண்ணலை.
ம். இறந்தா கூட அதுக்கான மரியாதைய குடுக்கணும் அப்படின்றத வந்து பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான்.
இப்போ இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து இந்த பீட்டா மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து பண்ணாங்க இல்லையா? அது வந்து விலங்க சித்திரவதை பண்றாங்க. அப்புறம் இன்னும் சொல்லப்போனா வந்து அ காட்சிப்படுத்தப்படாத விலங்குகள் பட்டியல் எல்லாம் காளைய கொண்டு வந்ததெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் அவங்க அக்கறையில பண்றாங்களா? இல்ல ஆடு நனையுதேன்னு ஓநாய் இது பண்ற மாரி?
அவங்க வந்து நீங்கள் குறிப்பாக சொல்லணும்னா சட்ட ரீதியாகவும் சரி உண்மையாகவும் சொல்லணும்னா உச்சநீதிமன்றத்தில் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு அஞ்சு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் விசாரணையில் நடந்து முடியும் தருவாயில் அந்த ஐந்து நீதிபதிகளை தலைமை வகித்த கே எம் ஜோசப் என்பவர் வந்து பீட்டாக்காரங்கிட்ட கேட்குறாரு, இந்த ஜல்லிக்கட்டை பற்றி இதில் மாற்றம் எதுவும் கொண்டு வரணும்னு விரும்புகிறீங்களா, இதில் ஏதாவது திருத்தம் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட மேலான கருத்தை சொல்லுங்கள், பண்ணுவோம்னு சொல்கிறார்.
ம். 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 அ. ஓ!
அவர் சொன்னது வந்து திருத்தம் கொண்டு வர்றதோ அல்லது மாற்றம் கொண்டு வரணும்னா சொல்லுங்கள், உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
சொன்னது. ம்.
ஒன்லி தடை பண்ணணும்.
ஓ!
நாங்கள் கூடவே கூடாதுன்றோம், நீங்கள் அதில் என்ன திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள், உங்களுக்கு மேலே நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணாங்க கோர்ட்டை.
ஓ! ம். ஓ! பீட்டா.
ஆமாம், அது ஓப்பன், அதெல்லாம் ரெக்கார்டு.
ம். ம்.
அதனால் அவங்களுடைய நோக்கம் வந்து ஜல்லிக்கட்டை வந்து தடை பண்ணணும்.
தடப்பு.
இதனால ஒரு பாதிக்கப்பட்டவங்க இல்லை, அவங்க ஜல்லிக்கட்டுனால ஒரு உயிரிழந்த குடும்பம் போராடினால் அதில் ஒரு நியாயம் இருக்கு.
ம். ம். ஆமா.
இல்லை ஒரு அந்த ஊரில் அவங்களுக்கு சிரமம் இருக்குது, எங்களுக்கு இந்த ஊரில் நடத்தக்கூடாதுன்னு ஒருத்தன் வழக்கு தொடுத்தா நியாயம் இருக்கு.
நியாயம்.
இவன் யாரோ வெளிநாட்டுக்காரன் பணத்துக்காக அவன் பேருக்காக இந்த கலாச்சாரத்தை புரியாமல் இந்த நாட்டு நடப்பு என்னன்னே தெரியாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு கண்ணில் மிளகா பொடியை போடுறாங்க, போதையை ஊட்டுறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நீதிமன்றங்களை நம்ப வச்சு அவங்களுடைய வாத திறமை, பணம் காசு செலவழித்து எங்கள் மாதிரி பட்டி தொட்டியில் இன்றைய இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பம் இன்றைக்கி இருக்கிறதுக்கெல்லாம் தெரியாத எங்களை வந்து சோதனையும் வேதனையும் உண்டு பண்ணி இதில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு என்பது நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, எந்த ஊருக்கு போங்க, இனி வர்ற காலங்கள் ஜல்லிக்கட்டு சீசன் துவங்கிருச்சு, அஞ்சு மாதம் நடக்க போகுது.
ம். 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 ம்.
எந்த ஊருக்கு போங்க, முனியாண்டி கோயிலுக்காக, கருப்சாமி கோயிலுக்காக, காளியம்மன் உற்சவத்துக்காக, புனித அந்தோணியார் கோயில் தேவாலயத்துக்காக
ம். ம். ம்.
இப்படித்தான் ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க.
ஓகே.
நாங்கள் ஃபெஸ்டிவலாக நடத்துகிறோம், நாங்கள் ஒரு திருவிழா, நாங்கள் வந்து ஒரு கொண்டாட்டமாக நடத்துகிறோம்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன்.
அந்த ஊர் வழக்கப்படி அந்த ஊரில் இருக்க தேர் கிறிஸ்டினில் வந்து தேர் பவனி வந்து நுப்பாட்டிட்டு ஜல்லிக்கட்டு வருவாங்க.
ஓ! கிறிஸ்டியன்ஸ்லயும் அத நடத்துறது.
கிறிஸ்டின்ஸில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகம், திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை பகுதியில் அதிகம்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ வர்ற ப பத்தொன்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் மாபெரும் மஞ்சு விரட்டு
ம்.
பூரா வந்து இந்துக்கள் தான் கொண்டாடுறாங்க, இந்துக்கள் தான் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் புனித அந்தோணியார் கோயிலுக்கு தான் பண்ணுறாங்க மஞ்சு விரட்டு.
ஓஹோ! அப்ப இந்த மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுன்றது இத இந்துக்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரம்னு சொல்ல முடியாது.
மொத்த தமிழருடைய திருநாள்.
தமிழர்களுடைய. ம்.
நீங்க பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு ஊர்ல முஸ்லிம் மசூதியில இருந்து நடத்துறாங்க, மசூதியில இருந்து நடத்துறாங்க பெரம்பலூர்ல
ம். ம். அங்க மசூதியில நடத்துறாங்க. ம்ஹ்ம், ம். பெரம்பலூர் மசூதியில இது நடக்குது.
நடத்துறாங்க, பெரம்பலூர் பக்கத்துல.
ம். ம்.
அதே மாதிரி எங்க ஊர் பக்கத்துல பள்ளிவாசலுக்கு காளை உண்டு.
ம். ஓ! உங்க ஊருன்னா எங்க இது?
எங்க எங்க இப்ப போய் நீங்க படம் ஷூட் பண்ணீங்களா, வரிச்சியூர், வரிச்சியூர் வரிச்சியூர்னு நீங்க லெப்ட்ல திரும்பி இருப்பீங்க, ரைட்ல திரும்பினா குன்னத்தூர்னு வரும்.
கருப்புக்கல். கருப்புக்கல். வரிச்சூர்ல. ம். ஓ!
அந்த ஊர்ல ஒரு சாவடி இருக்கும், பக்கத்துல ஒரு கோரி இருக்கும், அந்த முஸ்லீம்களுடைய கோரி.
ம். கோயில்.
அதுக்காக பள்ளிவாச காளைன்னு பொதுவில் கிராமத்திலே வளர்ப்பாங்க.
ஓ!
அந்த பள்ளிவாச நம்ம எப்படி கருப்புசாமி கோயில்களை முனியன் கோயில் காளைன்னு வளர்க்குறோம், அதே மாதிரி பள்ளிசாமி ப பள்ளிவாச காளை, அந்த பள்ளிவாச காளையை கொண்டாந்து வைப்பாங்க.
இப்ப கோயில் காளை மாரி பள்ளிவாசல் காளை இருக்கும். ம். ஓ! ஓ!
நம்ம ஆளுங்க தான் கொண்டாடுவாங்க, நம்ம ஆளுகளை பள்ளிவாசல் வாடிவாசல்.
பள்ளிவாசல்ல இருந்து வாடிவாசலுக்கு வரும். ம்ஹ்ம்.
ஆக இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே கொண்டாடுறாங்க.
ஓ!
காளைகளும் வச்சிருக்காங்க.
ஓ! அப்ப இத மத ரீதியான ஒரு விளையாட்டு, ஒரு பாரம்பரியம் சொல்லவே முடியாது.
மத ரீதியாகவும் சொல்ல முடியாது, அவங்கவுங்க நம்பிக்கை, அவங்கவுங்க வழிபாட்டுக்கு இதை கொண்டாடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் வந்து தமிழர்கள் தான், மதங்கள்லாம் தாண்டி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடத்துறாங்க.
ம். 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 இப்ப இயல்பா சார், இப்ப நெறைய நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம்ன்றது நவீன வாழ்க்கையில சிலது மாறிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். திருமண முறை கூட மாறுது. அந்த மாரி இருக்கும்போது, ஜல்லிக்கட்டு முறையில சில மாற்றங்கள நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த தடையெல்லாம் போட்டதுக்கு பிறகு ரொம்ப வீரியமா அத பண்ணி ஆகணும், கொண்டாடணும்ன்றது அதிகப்படி அதிகமாயிருக்கா?
அதாவது நீங்கள் ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு அப்படின்றது வந்து இப்போ வந்து கொஞ்சம் காட்சிப்படுத்துறது மாதிரி வந்துருச்சு.
ம். ம். ஓ!
அதாவது ஒரு நினைவுக்காக பண்ணுற மாதிரி வந்துருச்சு.
ஓ!
உண்மையான மஞ்சு விரட்டு, உண்மையான ஜல்லிக்கட்டை பார்த்தீங்கன்னா அதில் இருக்க வீரமும் அதில் இருக்க ஆக்ரோஷமும் அது வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ மஞ்சு விரட்டில் நம்ம குறிப்பாக நிற்போம். நம்ம ஒரு டீம், நம்மெல்லாம் ஒரு ஊர்க்காரங்க அல்லது ஒரு நண்பர்கள் சேர்ந்து ஒரு பத்து பேரோ நாலு பேரோ நின்று மாடு பிடிப்போம்.
ம். ஓகே. ம். ஆமா. ஆமா.
மாடு பிடிச்சா உங்களை மாடு குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை தூக்க மாட்டோம்.
ம். ஓ!
மாடு குத்தி போட்டு விழுந்தா உங்களை நாங்கள் தூக்க மாட்டோம். குத்துற மாட்டை புடிடா முதல்ல
ஆ.
புடிச்சு அந்த மாட்டில் கட்டியிருக்க துணியை அவுத்தாந்து உங்களுக்கு வகுத்துலையோ கையிலையோ இடுப்புலையோ எங்க காயமோ அதுல கட்டணும்.
அந்த காயத்துல கட்டு. ம்ஹ்ஹ்ம்.
அப்பத்தான் நம்ம வீரம்.
ஓ!
குத்து போட்டு தூக்கிட்டு போனா அந்த மாடு வந்து ஜெயிச்சதான் அர்த்தம்.
அது வீரன்.
அந்த மாட்டை விடக்கூடாது, துரத்தி புடுறான்னு பிடிப்போம்.
ம்ஹ்ஹ்ம்.
அது மாதிரியெல்லாம் வீம்பு வம்பு பண்ணி மாட்டை பிடிக்கிறது அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப ம்.
குத்துப்பட்டா அவன் விதிடான்னு போக வேண்டியதான். இப்போ அதெல்லாம் கிடையாது.
இப்ப ரொம்ப அது வந்து ஆக்ரோஷ்.
ரொம்ப ரொம்ப இப்போ நீங்கள் சட்டத்திட்டம்ன்ற பேரில் சில சமாச்சாரங்களை நம்ம இழந்துட்டோம்.
ம். ம்ஹ்ம்.
நீங்கள் ஜல்லிக்கட்டு காளைகள் ஜல்லிக்கட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்கவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும்படியாக வீட்டில் சாமி கும்பிட்டு சகுனம் பார்த்து சூழ்நிலைகள் பார்த்து நேரம் பார்த்து காலம் பார்த்து தான் வண்டி வாகனங்களை ஏற்றி போவாங்க, பிடிச்சி போவாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அதே மாதிரி போயிட்டு வரும்போது அது வெற்றி பெற்றுச்சோ தோல்வி பெற்றுச்சோ, வீட்டுக்கு வந்தோடனே சாம்பிராணி போட்டு ஆழத்தி எடுத்து அந்த மாட்டுக்கு ஸ்பெஷலாக ஒரு பச்சரிசி இன்னும் வெல்லமெல்லாம் கலந்து அதுக்கு வச்சு அப்புறம்தான் அந்த மாட்டை உள்ளே கொண்டாந்து கட்டுவாங்க.
ம். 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 ஓ! ஓ!
இன்றைக்கி எல்லா வீட்லேயும் உண்டு, இன்றைக்கி உண்டு.
இன்னைக்கும் அது. ம்.
நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கால வளர்க்குறவங்களை போய் பாருங்கள், எந்த வீட்டுக்கு போங்க, அந்த மாதவிடாய் காரணமாக இருக்காங்கல்ல, அந்த மாட்டுக்கு ஒரு வைக்கல்லி போட மாட்டாங்க, தண்ணி அமைக்க மாட்டாங்க, அந்த கட்டியிருக்க பகுதிக்கு போக மாட்டாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
அதை ஒரு தெய்வமாக வணங்குறாங்க.
ம். ஒரு சாமியா தான் அவங்க பாக்குறாங்க அந்த மாட்டை. ம்.
அதனால் ஜல்லிக்கட்டு காளைன்றது வந்து அது பிறந்ததுலேருந்து, அது பிறப்பே பிறந்ததுலேருந்து இறக்கு வரைக்கும் ராஜா வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆ சொல்லுவாங்கல்ல.
ம். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி எப்படி? <laughs> ஆமா.
அது இன்னைக்கு அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளை தான்.
ம்.
நீங்கள் உழவு மாடு, வண்டி மாடு, ரேஸ் மாட்டு வண்டி பந்தயம் எல்லாத்துலேயும் இருக்க மாடுகள்லாம் சிரமப்படும், கஷ்டப்படும்.
ம். ம். ஆமா.
இது மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு தனி ஏற வசதி தான், தனி இடம் தான்.
<laughs> <laughs>
அவங்கவுங்களுக்கு தகுந்தவாறு மரியாதையாக அதை கௌரவிச்சு நல்லா நடத்துவாங்க.
ஆஹ. Okay, okay.
இதில் ஜல்லிக்கட்டு காளை வெற்றி பெற்றது வீரமிக்கதுன்னு பேசுகிறோம்.
ம். ஆமா.
இந்த அன்பா நேசித்து வளர்க்குறவன் வளர்த்த அந்த மாடு வெற்றி பெற்றுட்டா அந்த பையன் ஒரு குதி குதிப்பேன்.
ம். ம்.
அந்த வாடி வாசலை விட்டு வெளியே வரும்போது அப்படியே பூமியிலிருந்து அவனால் எவ்வளவு தூரம் தவ்வ முடியுமோ அவ்வளோ தூரம் தவ்வ முடியும்.
ஓ!
ஆன்னு கத்துதான் பார்த்துங்க, ஒரு சவுண்டு, ஒரு குதி குதிப்பேன்.
<laughs> அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம்.
நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் அடுத்த வாரம் நடக்க போகிற பார்ப்பீங்க.
அ. நடக்கும்.
அப்படி குதிப்பேன். அந்த மாடை அணைஞ்சிட்டான்னு வச்சுக்க, பிடிச்சிக்கிட்டான்னு அணைகிறதுல பிடிச்சிட்டான்னு வச்சு பிடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், ஓடி போய் கயிறை போட்டு அந்த மாட்டை பிடிச்சிட்டு அதுக்கு ஒரு செல்ல பேர் வச்சுருப்பேன்.
ஆமா, புடிக்கிறது. ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓகே.
இப்போ நம்ம அப்புன்றோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கும் ரெண்டு கருப்பா வெள்ளையா, சில பேர் இந்த சினிமாக்கார பேரெல்லாம் சூர்யா அது எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாமா. ம். ம். அ அ வச்சுருவாங்க.
அப்போ ஏமாந்துட்டியாடா அந்த மாட்டை எப்படி சொல்லுவேன், ஏமாந்துட்டடா, நீ இடது பக்கம் வந்தவனை பார்க்கலடா, பார்த்துருந்தேன்னு வச்சுக்க தூக்கி அடிச்சிருப்ப.
ம்ஹ்ம். <chuckles> ம். தூக்கி அடிச்சிரும்.
சரி விடு விடு, அடுத்தாப்புல பார்த்துக்குவோம், வா வா.
ம்.
இவனுக்கு இவனே அந்த மாட்டு கூட பேசுறது மாதிரி, இவன் சொன்னது அது கேட்கறது மாதிரியும் ஒரு ஆறுதல் படுத்திக்கிட்டு அசுவாசப்படுத்தி அதை கூட்டி போயான் பார்த்து.
ம். ஓ! கேக்குற மாதிரி. ஆ இந்த போட்டியில விட்டா அடுத்த போட்டியில பந்தை அடிச்சிடலாம்.
ஏ அடுத்து வாப்புடா வாடா, ஏமாந்துட்டேன் வாடா விட்றா.
ம்.
இவனை இவன் தயார் பண்றதுக்கு அதுக்கு பேசுவான், இவன் சொல்றதெல்லாம் கேட்கற மாதிரி.
<laughs> கேக்குறேன்.
ம் ஆமா.
அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமான பிணைப்பு இருக்கும்.
அப்புறம் வாடி வாசல்ல டேய் மாட்டை அவுறா மாட்டை அவுறான்னு நாங்கள் கத்துவான், மைக்கில எல்லாம் கத்துவாங்க, மாட்டை அவுறான்டுவான்.
ம்.
அங்க நின்று டேய் பாத்திரா, டேய் பாத்திரா, ரெண்டு ரெண்டு பேரும் நிக்கிறான்டா, சரியான ஆளு நிக்கிறாங்கடா, கவனமா தப்புடா, பாத்துரா பாஞ்சிடுறா பேசுவியா.
<laughs> அப்படிதான்.
அந்த மா அந்த உணர்வு நீங்க வீடியோவில் பாருங்க, நீங்க எடுப்பு எடுப்பீங்க நீ இல்ல அவங்க மாட்டோட பேசுவாங்க, அவன் அது கேட்குதோ இல்லையோ இவன் பேசுவான் மாட்டோட.
ஆமா. ஆமாமா. பேசுவான். ஆ <unintelligible> அந்த மாரி ஒரு வாழ்க்கையோட, உயிரோட ஒரு பிணைப்பான ஒரு விளையாட்டா.
அப்படி ஒரு அடே நீங்க வேற
ம்.
எத்தனை பேர் அழுதுருக்காங்க, எத்தனை பேர் அவங்கள அவங்கள அர்ப்பணிச்சிருக்காங்க.
ம். இப்போ நீங்க சொல்லும்போது கூட சொன்னீங்க. ஏன் நெறைய முன்னாடியெல்லாம் வந்து பண்ணையார்கள், மிராசுதார் இவங்க தான் வளர்த்துட்டு இருப்பாங்க.
இல்லை அது வந்து செலவு.
அதுக்கான செலவு அதிகமா ம்.
ரெண்டாவது ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போகணும்னா செலவழிக்கணும், பத்து பேரை கூட்டி போகணும், பணம் காசு செலவழிக்கணும்.
கூட்டி போணும்.
இன்னைக்கு பணப்புழக்கம் தாராளமாக வந்துருச்சு, போக்குவரத்து வாச வாகன வசதிகள் வந்துருச்சு.
ஆ அதிகரிச்சுட்டு. அதனால இப்ப எல்லாரும் வளர்க்கக்கூடிய
ஆகையினால என்ன பண்ணுறான் பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்வத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு பேர் அஞ்சு பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு மாடை வளர்ப்பேன்.
ம். ஒரு மாடு வள இப்ப.
இப்போ ஏய் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா போடணும், ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா போடணும், வாடா ஒரு மாடை வாங்கிடணும் அப்படின்னு வளர்க்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க.
<chuckles> ம்.
அதனால் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலு
ம்.
ஜல்லிக்கட்டு வரைக்கும் நான் நடத்துகிற ஜல்லிக்கட்டில் இந்த நாட்டின மாடுகள் இருக்கு பாருங்க.
ம். ம். ஆமா.
இந்த மாடை வந்து ஒரு காலத்தில் எல்லாருக்கும் செல்வமாகவும்
ம். ம்.
பணங்காசுக்கு ஒரு மாட்டை கொண்டு விற்றா பணம் வரும், காசு வரும், வேலைக்கு போகும், மா உழவுக்கு போகும், பால் கொடுக்கும், வண்டி மாடாக இருக்கும், அல்லது சாணி சாணம் வரும், இப்படி இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி எல்லாரும் அவசர வாழ்க்கை.
ம்.
ஆகையினால மாடு வளர்க்க யாரும் தயார் இல்லை. பலன் இருக்கணும் வளர்ப்பேன், இல்லாட்டி இல்லை.
வளர்க்க ம்.
அப்படின்னும் போது இந்த மாடை கூட்டம் கூட்டமாக கெட மாடுன்னு வச்சு வளர்ப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அவங்க என்ன செய்வாங்கன்னா, பால் குடி மறந்தோன்னா காலங்கண்ட பூரா விற்றுருவாங்க.
ஆமா. காலக்கண்ணு தேவையில்ல.
தாய் தாயிட்ட இருந்து பால் குடி மறந்த மாத்திரத்தில் அடுத்து செனை பிடிக்கணும்ல, அந்த மாடு கண் அந்த பருவத்துக்கு வரணும்ல, அதுக்காக கண்டப்புறம் கழிச்சிருவாங்க.
ம். ஆமா. ம். ஓகே.
அப்போ பொட்டை கண்டை வச்சுக்கிட்டு காலங்கண்டப்புறம் விற்றுருவாங்க.
ம், ம்.
காலங்கண்டை விற்கும்போது ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளவா போகாது, ஒன்று ரெண்டு வாங்குவோம்.
ஓகே. ம்.
மிச்சம் நாற்பது முப்பது ஐம்பது அறுபதுன்னு விற்றான்னா பூரா கசாப்பு கடைக்கு தான் வாங்கிட்டு போவாங்க.
அடிமாட்டுக்கு தான்.
அடிமாட்டுக்கு வாங்கிட்டு போய் கண்ணுக்குட்டியாகவே விற்றுருவாங்க.
ம்ஹ்ம்.
நான் என்ன நினச்சேன்னா, இந்த மாடு வளர்க்குறவங்கெல்லாம் நம்மளால் முடிஞ்சதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலேயும் நூறு கண்டு, எழுபது கண்டு, எண்பது கண்டு, நூற்றி பத்து கண்டு என்ன கிடைக்குதோ அந்த கிடமாடுகளை நல்ல கண்டுகளாக வாங்கி ஒரு டெம்போ பிடிச்சி அதில் வச்சுக்கிட்டு வெற்றி பெற்ற மாடுக்கு இந்த மாடுக்கு ஒரு கிடமாட்டு கண்டு விடுறா அப்படின்னு கொடுப்பேன்.
ம். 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 ம்ஹ்ம். ஓ! ஓகே.
அது ரெண்டு வருஷம் கழிச்சு ஐயா நீங்கள் கொடுத்த மாட்டுக்கு ஒரு டோக்கன் கொடுங்க அப்படின்னு அந்த மாடை கொண்டாந்து அவுத்துருவேன்.
<laughs> ஓகே.
இது ஒரு ஒரு இதாக வச்சிருந்தேன், நடத்திக்கிட்டே வந்தேன்.
ஓ! ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தடை வந்துருச்சு, பதினஞ்சு பதினாறு நடத்தலை, பதினேழுல போராட்டத்துக்கு பின்ன நடத்த வந்துருச்சு.
ம். ம். அடுத்தது.
அனுமதி வந்து நடத்த கிடைச்சோன்னு இந்த போராட்டம்லாம் முடிஞ்சு நடத்தும் போது நான் வழக்கம் போல ஜல்லிக்கட்டு அறிவிச்சுட்டு கிடமாட்டு கண்டு தேடுறேன்.
ம். ம்.
எங்கே போனாலும் கண்டு இல்லை.
கண்ணு கிடைக்கல.
என்னடா ஐயா அந்த அந்த காரி பசு செனையாக இருக்குது, அதுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
ம். ம். ம்ஹ்ம்.
அந்த மயிலைக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
ம்.
என்னடா ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் ஜோடி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க, ஜோடி முப்பதாயிரம் ரூபா
<chuckles> அ. அ. ஓ!
புக்கிங் புக்கிங்கில் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்றான்.
அப்படி போயிட்டு இருக்கு. <laughs> ஓகே.
அப்ப பதினேழுக்கு பின்னாடி அடிமாட்டுக்கு காலங்கண்டு போகலை, எல்லாமே வளர்ப்புக்கு ஆயிடுச்சு.
ஒரு நல்ல விஷயம் தான். வளர்ப்புக்கு. ம்.
அதுல என்ன காரணம்னா, அந்த விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர் கூட அவங்களை குறையா சொல்லலை, ரெண்டு கண்டு வாங்கி வளர்க்குறாங்க.
ம். ம். ம்.
முப்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஜோடி வாங்கினாங்கன்னா அதை இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போட்டு வாங்குறாங்க.
ம். ம்.
ஒரு கண்டை அவங்க லேசா அப்படின்னு ஒரு துண்டை கண்டை ஆட்டும்போது பட்டச்சுன்னு பாரி குத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வீடியோ எடுத்து போடுறேன்.
ம். ம், ம். <laughs>
என்கிட்ட ஒரு கண்டு இருக்கு, பிஆர் வந்துட்டு போனார்.
<laughs>
அவர் கேட்டார் அப்படின்னா, ஏய் எனக்கு விட்றா, எவ்வளவு?
அப்படின்னு.
ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம்,
ம்.
அப்படி அப்படியே டிமாண்ட் ஏறி இருக்கு இன்னைக்கு.
லட்சங்கள்ல போயிருது. கேட்கிறோமோ இல்லையோ, நான் எந்த ஊர்லயும் போய் மாடு கேட்டிருக்க மாட்டேன், பிஆர் கேட்டான்னு சொல்லிடுவாங்க எடுத்தோன்னு.
<laughs> <laughs>
உனக்கு தெரியுமா, நேற்று எப்பத்தே ஆள் வந்துட்டு போகுது.
பரவாயில்ல, அப்படியாவது ஒரு நாலு பேர் நல்லா இருக்கட்டும்.
நாலு பேரா இன்னைக்கு பெரிய வருமானம் ஆகி போச்சு அது.
<laughs> இதெல்லாம் இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு
பதினேழுக்கு பின்னாடி இப்ப வரைக்கும் எங்க போய் மாடு கேட்டாலும் லட்சம் தான், ஆயிரங்கள்லாம் இல்லை, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ம் லட்சத்துலதான் போயிட்டு அந்த மாதிரி ஆயிருக்கு. கண்டிப்பா. இறுதியா ஒரு கேள்வியா, ஒரு ஜல்லிக்கட்டு தொடர்ந்து பாரம்பரியமா நம்ம விளையாடணும், அது என்னைக்குமே அழியக்கூடாதுன்னா என்ன காரணம்? ஜல்லிக்கட்டை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க? இது புரியாதவங்களுக்கு.
அதாவது ஜல்லிக்கட்டு வந்து இதை வந்து இவங்க தடை கோரலைன்னா நாளடைவில் இது வந்து ஒரு ஏதோ பழமையான ஒரு விளையாட்டு அப்படின்ட்டு பெரிய அதுக்குள்ளே வரவேற்பு இருக்கா என்னன்னு தெரியலை.
ம். ம்.
ஏதோ எங்கள் மாதிரி ஆளுங்க தான் அதுக்குள்ளே இருந்தோம். ஜல்லிக்கட்டுக்கு போனோம்னா இப்போ நீங்கள் ஒரு அலங்காநல்லூர்காரன்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா என்னமோ நாலு மணி வரைக்கும் மாடை வித்தான்னு சொன்னாங்க, என்னமோ இந்த வருஷம் முந்நூறு மாடு போச்சுருந்தாங்க, ஐநூறு மாடு போச்சுருந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தியாக பேசுவீங்க.
ம். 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 அதான்.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
இப்போ நீங்களும் தூங்குறதில்ல, நாங்களும் தூங்குற தூங்க விடுறதில்ல ஊருக்காரலை.
<laughs>
மாடு வச்சுருக்கவங்க நாளைக்கு பாருங்க, அலங்காநல்லூருக்கோ பாலமேட்டுக்கோ அவனியாபுரத்துக்கோ டோக்கனு பெரிய பெரிய விஐபிகள் தான் பேசுவாங்க.
ஓகே. ம். ம். ம்ஹும்.
அவங்கவங்களுக்கு பிடிச்ச மந்திரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கலெக்டர், எஸ்பி, அவங்கவுங்களுக்கு இருக்கிற உதவியாளர்கள் அவங்க அவங்களை பிடிச்சி தள்ளு முள்ளு ஆயித்தான் டோக்கன் வாங்குவாங்க.
ம். <laughs> ம்.
ஏன்னா இந்த கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள ஆயிரத்துக்கு மேற்பட்ட காளைகள் இருக்குது இந்த கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள, மதுரைக்குள்ள.
ம். ம்ஹும். ம்.
அப்போ ரூரலில் எவ்வளோ இருக்கும்?
நிறைய, இன்னும் நிறைய இருக்கும்.
அப்போ ஒரு ஜல்லிக்கட்டுக்கு இரநூறு மாடு அறநூறு மாடு விற்றா மதுரைக்குள்ளே எப்படி பார்த்தோம், இன்னும் ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாடு பூரா அங்கே வரணும்னு நினைப்பான். அப்போ எங்கே போகும்?
ஆமா.
ஆன்லைன் போது எல்லா மாவட்டமும் வரும்.
வரும்.
இப்போ எங்கிட்ட இடம் இருக்கும்? ஜல்லிக்கட்டு வந்து அதிகமாக நடத்தலை.
ஆமா.
கடந்த ஆண்டு வந்து முந்நூற்றி இருபது இடத்துல தான் நடந்திருக்கு.
ம்.
சரிங்களா?
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் இடத்த நடக்கணும்.
ம்.
இப்போ இந்த மதுரையில் அறுபத்தஞ்சு நடந்துச்சு, புதுக்கோட்டையில் நூற்றி எழுபது நடந்துச்சு, சிவகங்கையில் நூற்றம்பது நடந்துச்சு.
ம்.
இப்போ எல்லாம் பத்து எட்டு.
ம்.
சிவ புதுக்கோட்டை ஒன்று தான் இப்போதைக்கு எழுபத்தஞ்சு மா எழுபத்தஞ்சு நடந்திருக்கு போன வருஷம்.
இப்படி சுருங்கிருச்சு. ம். ம். ம்.
முதல்லாம் பத்துக்குள்ளே வந்துடுச்சு.
ஓகே. அப்போ அது ம்.
அப்போ எண்ணிக்கை குறையும் போது அதுக்கு டிமாண்ட் அதிகம்.
அதிகமா இருக்கும்.
ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த சட்ட போராட்டம் எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்க்கும்போது
ம். ம். ம்.
இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு இதுக்கு எஃபெக்ட் குறையாதுன்னு நினைக்கிறேன்.
நிக்கும். குறையாதுன்னு நூறு வருஷம்.
கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. அஹ் தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு குறித்தும், ஜல்லிக்கட்டு மாடு, அந்த மாட்டை எப்படி வளர்க்கறது, மாடுபிடி வீரர்கள், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Asianet News Tamil சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றிங்கய்யா. புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி.